அனைத்து கட்சி கூட்டமே ஒரு டிராமா. வக்ஃபோர்ட பத்தி பேசுறாரு. வைகோ எந்திரிச்சு அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறார். உடனே மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் எழுந்து, உங்களுக்கு அப்ப எப்படி ஹிந்தி புரியுதுன்னு கேட்கிறார். அப்ப நீங்க எல்லாம் ரெட்டை வேடம் தான் போடுறீங்க, ஹிந்தி படிக்கிறீங்க, ஹிந்தி உங்களுக்கு புரியுது, ஆனா தமிழக மக்களை ஏமாத்துறீங்க. எந்த வைகோ, யார் இவர்கள் எல்லாம் தமிழகத்துல கால் வைக்க முடியாது முடியாதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்களோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக கால் ஊன்றி பாஜகவின் கூட்டணி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும் என்பதை உறுதியோடு சபதமாகவே ஏற்றுக்கொள்கிறோம். அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை.
நம்ம இந்த கச்சத்தீவு விவகாரத்துல சட்டப்பேரவையில நிறைவேற்றப்பட்ட அந்த கச்சத்தீவை மீட்போன்ற தீர்மானத்தை பத்தி.
இல்ல, இதுல வந்து அப்பட்டமான நாடகத்தை முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கிறார். கச்சத்தீவு யாரால் தாரை வார்க்கப்பட்டது, எந்த ஆண்டு தாரை வார்க்கப்பட்டது, அவர்களின் கணக்கின்படி விவாதத்தின்படி என்ன சொல்றாங்கன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாதுன்றாங்க. அதுவே தப்பு. நம் மாநிலத்தின் இந்தியாவின் ஒரு அங்கமாக இருக்கின்ற ஒரு கச்சத்தீவை தாரை வார்த்தது எங்களுக்கு தெரியாதுன்றாங்க. சரி, அடுத்து பல ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் இருந்தீர்கள், ஐந்து அமைச்சர்கள் உங்களோட கட்சியை சார்ந்தவர்கள் இருந்தார்கள், ஏன் அப்பொழுது அதை பற்றி சிந்திக்கவில்லை? இன்னொன்று, மரியாதைக்குரிய ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் முதல் முதலில் எதிர்த்து வழக்கு தொடர்ந்தார்கள். மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் இதை வாலித்தீவு என்றே சொன்னார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் உயர் நீதிமன்றத்தில் தெரிவிக்கும் பொழுது அது இந்தியாவின் ஒரு பகுதி இல்லை என்று தெரிவித்தார்கள். இது எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் செய்த மிகப்பெரிய துரோகம். அதனால் இன்றைக்கு அதையெல்லாம் மறைப்பதற்கு இன்றைய தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். ஒரே கேள்விதான், ஏன் தாரை வார்த்தீங்க? தாரை வார்த்ததுக்கு பின்பு அதை தெரியாது என்று ஏன் சொன்னீர்கள்? இந்தியாவின் ஒரு பகுதி இல்லை என்று ஏன் சொன்னீர்கள்? நீங்கள் ஆட்சியில் இருக்கும்பொழுது அதை கொண்டு வருவதற்கு, மீட்பதற்கு ஏன் முயற்சி செய்யவில்லை? இதுதான் நம்மளோட கேள்வி. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இலங்கைக்கு மூன்றாவது முறையாக செல்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இலங்கையில் மக்கள் கொல்லப்படும் போது கூட இவர்கள் ராஜினாமா செய்யணும்னு சொல்லல, பார்லிமெண்ட்ல கலாட்டா பண்ணல, எதுவுமே செய்யாமல் அங்கள் மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு இவர்கள் உறுதுணையாகத்தான் இருந்து கொண்டார்கள் என்பது. இன்னொன்று, நீட். நீட்டை பொறுத்த மட்டில் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கூறிய பொழுது நீட் நீட்டை விலக்க முடியாதுன்னு இவங்க நல்லா தெரியும். ஆனா முதல் கையெழுத்து போடுவேன் என்று ஏன் பொய் சொன்னீர்கள்? ஒருவேளை தெரியாது என்றால் அப்ப அப்படி தெரியாதவரையா நான் முதலமைச்சராக வைத்திருக்கிறோம். இன்னைக்கு உச்சபட்ச அதிகாரம் உள்ள அலுவலகம் நீட்டை விலக்க முடியாது என்று சொன்னதற்கு பின்பு இன்று சர்வ கட்சி கூட்டம் கூட்டுகிறீர்கள், இதை மக்களை ஏமாற்றுவதற்கு.
ஆக முற்றிலுமாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில எல்லாம் ட்ரைனிங் கிளாஸ் ஆரம்பிச்சாச்சு. நீங்க மாணவர்களை அவர்கள் தன்னம்பிக்கை உருக்குலைப்பதை விட அவர்களுக்கான பயிற்சியை மேற்கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இன்னைக்கு தமிழகத்தில் இருந்து அதிகமான குழந்தைகள் எழுத ஆரம்பித்திருக்கிறார்கள். மாணவர்கள் யாரும் அதை எதிர்க்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் மறுபடியும் குழந்தைகளுக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
விவகாரத்துல ஒரு அணியில இருக்கக்கூடிய பாமகவை எதிர்ப்பு தெரிவிக்குது. அது வலிமை.
இல்ல, அந்தந்த கட்சிக்கு என்று ஒரு ஆஹ் ஒரு கருத்து இருக்கும். கூட்டணியில இருக்கிறதுனால அப்படிதான் இருக்கணும்னு நான் சொல்லல. ஆனா மிக தெளிவான நான் எனது கருத்தை பதிவு செய்கிறேன். உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தீர்ப்பு கூறிய பின்பு இதை நீக்க முடியாது, மத்திய அரசு நினைச்சாலும் நீக்க முடியாது, மாநில அரசு நினைச்சாலும் நீக்க முடியாது என்று தெரிந்த பின்பும் முதல் கையெழுத்து என்று சொன்னீர்கள். ஏன் முதல் கையெழுத்து என்று சொன்னீர்கள்? ஏன் அதை போட முடியவில்லை? அதற்கு பின்பு ஏன் கையெழுத்து இயக்கம் நடத்தினீர்கள்? இன்று நீங்கள் சர்வ கட்சி கூட்டம் போடுகிறீர்கள். தனி அவங்க வச்சிருக்கிற தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீட்டை எதிர்க்கிறார்கள். மற்றபடி இன்று மாணவர்கள் நீட்டினால் பலனடைந்து கொண்டிருக்கிறார்கள்.
கூட்டியிருக்காங்களே தமிழக அரசு.
இல்ல, அதைத்தான் சொன்னேன், அனைத்து கட்சி கூட்டமே ஒரு டிராமா. உச்ச அதிகாரம் உள்ள அலுவலகம் குடியரசுத் தலைவரின் அலுவலகம். அந்த அலுவலகமே அலுவலகத்திலிருந்து ஒரு குறிப்பு வருதுன்னா சாதாரணமா வராது. அவங்க தொழில்நுட்ப வல்லுநர்கள், சட்ட வல்லுநர்கள் எல்லாரையும் கலந்து ஆலோசித்து கூட்டம் போட்டு தான் ஒரு முடிவை எடுத்து அறிவிப்பார்கள். அந்த அறிவித்த பின்பு கூட்டம் போட்டு என்ன செய்ய போறீங்க? ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார் பாதிக்கப்படுகிறார் சொல்றீங்களே தவிர எல்லா மாநிலங்களும் அதை ஒத்துக்கொள்ளாகிவிட்டது. தமிழகத்தில் பல ஏழை மாணவர்கள் பலனடைந்து வருகிறார்கள். இன்னும் அதிக ஏழை மாணவர்களுக்கு கிடைக்கும் அளவிற்கு அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும். அதான் சரியா இருக்கும்.
மேடம், நீட் தேர்வு விவகாரத்துல நீங்க சொல்றீங்க, அதே சேம் டைம் அந்த பிரிப்ரேஷன் மாதிரி நாடு முழுக்க அது கோச்சிங் சென்டர் கொடுக்குது. அதை ஏதாவது கண்ட்ரோல் பண்றதுக்கு
ஆஹ் அதைத்தான் நான் சொன்னேன். நீங்க தமிழகத்துல அறிவிங்க, கோச்சிங் சென்டர் தடை விதிக்கணும்னு அறிவிங்க.
இல்ல இல்ல நாடு முழுக்க தளவுல மத்திய அரசே
யார் அதை சொல்றது? நான் தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன்ப்பா. தமிழ்நாட்டுல நீங்க மத்திய அரசுக்கு அது காரணம் இல்லை. மத்திய அரசு இலவசமாக கொஸ்டின் ஆன்சர் கொடுக்கறாங்க, பயிற்சி கொடுக்கறாங்க, இணையதளம் மூலமாகவே படித்து குழந்தைகள் பாஸ் ஆகுறாங்க. நான் புதுச்சேரியிலே நான் பார்த்திருக்கேன். புதுச்சேரியில இன்னைக்கு அரசாங்க பள்ளிகளை முழுமையாக பயிற்சி வகுப்பு நடத்துறாங்க. ஐம்பத்தி ஏழு குழந்தைகள் பத்து சதவீத இடஒதுக்கீடுல இன்னைக்கு நீட்ல சேர்ந்திருக்காங்க. ஆக நீங்க இன்னும் அதிகமாக சாமானிய மக்களின் குழந்தைகள் நீட்ல பாஸ் பண்ற அளவுக்கு அரசாங்கம் முயற்சியை செய்யுங்க.
மேடம், பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ல நம்ம வந்து அந்த மாதிரி கோச்சிங் சென்டர்
இல்ல, நீங்க நான் தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன்ப்பா. எல்லா மாநிலங்களும் அதை ஒப்புக்கொண்டார்கள். கேரளால ஒப்புக்கொண்டாங்க, பிஜேபி ரூல்டு ஸ்டேட்டை விட்டுருங்க, எல்லா மாநிலங்களும் ஒத்துக்கொண்டு ஆகிவிட்டது.
தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், கேரளா, நான் கேட்கிறேன், பயிற்சி வகுப்புகள் மேலே எவ்வளவு நாள் பழிய போட்டுக் கொண்டிருக்க போறீர்கள்? பயிற்சி வகுப்புகளை கட்டுப்படுத்துங்கள், பயிற்சி வகுப்புகளை தடை கூட செய்யுங்க. நீங்க அதுக்கு பதிலாக அரசாங்க பிள்ளைங்களுக்கு நல்ல பயிற்சி வகுப்புகளை நீங்கள் நடத்துங்க. இது யார் வேண்டான்னா? ஆக உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வந்தவுடன் குழந்தைகளுக்கு அவநம்பிக்கை ஏற்படுத்தாமல் அவர்கள் இன்னும் அதிகமாக தமிழ் மாணவர்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் நீட்டில் பாஸ் செய்து அகில இந்திய கோட்டாவில் கூட அதிகம் வரும் அளவிற்கு முயற்சி செய்ய வேண்டுமே தவிர மறுபடி மறுபடியும் உங்க அரசியலை செய்து கொண்டே இருக்காதீர்கள் என்பது எனது கருத்து.
மேடம், டோல்கேட் வந்து அப்பப்போ ஆறு மாசத்துக்கு ஒரு முறை ரிவைஸ் பண்ணிட்டே இருக்கும். இதனால எல்லா வேலையும் ஏறுது.
அது அதாவது அது அது எல்லாருக்கும் ஒப்புதல் கிடையாது, எல்லாருக்கும் ஒப்புதல் கிடையாது.
தமிழ்நாட்டுல ஹையஸ்ட் டோல் இருக்கு.
இது காலம் காலமாக வருகின்ற நடைமுறை. நாங்களும் இதற்கான எங்களது வழிமுறை நாங்க வந்து இல்ல நாங்களும் அதற்கான சொல்லியிருக்கிறோம், ஏற்றக்கூடாதுன்றது சொல்லியிருக்கிறோம்.
நீங்க வலியுறுத்தி அதெல்லாம் கே நிறுத்தலாமே மேடம்.
மேம், அதே போல ஆன்லைன்ல கூட தொடர்ச்சியாக அந்த ரம்மியில வந்துட்டு மரணம் வந்து தற்கொலை நடந்துட்டே இருக்கு.
கட்சியினுடைய அடுத்த தலைவரா நீங்க மீண்டும் பதவியேற்பீங்களா?
இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மிக கவலை அளிக்கக்கூடிய ஒன்று. இதையெல்லாம் தடுக்கப்பட வேண்டும் என்பது எனது கருத்து. இன்னைக்கு நான் ஒன்றை சொல்கிறேன், இன்னைக்கு காலையிலையும் சொன்னேன், அன்னைக்கு பல தம்பிங்க வரல. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஹிந்தியில வக்ஃப் போர்டை பத்தி பேசுறாரு. வைகோ எந்திரிச்சு அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறார். உடனே மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் எழுந்து உங்களுக்கு அப்ப எப்படி ஹிந்தி புரியுதுன்னு கேட்கிறார். அப்ப நீங்க எல்லாம் ரெட்டை வேடம் தான் போடுறீங்க, ஹிந்தி படிக்கிறீங்க, ஹிந்தி உங்களுக்கு புரியுது, ஆனா தமிழக மக்களை ஏமாத்துறீங்க. இதற்கு சொன்ன உடனே வைகோ சொல்றார், தமிழ்நாட்டுல நீங்க கால் வச்சிருக்கீங்களா பாக்குறீங்க. உடனே மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறார். எந்த வைகோ, யார் இவர்கள் எல்லாம் தமிழகத்துல கால் வைக்க முடியாது முடியாதுன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக கால் ஊன்றி பாஜகவின் கூட்டணி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும் என்பதை உறுதியோடு சபதமாகவே ஏற்றுக்கொள்கிறோம். நான்
வருகின்ற ஒன்பதாம் தேதி பாஜகவோட மாநில தலைவர்
அது எதுவுமே முடிவு செய்யப்படல, அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை. இதெல்லாம் உட்கட்சி விவகாரம், அதற்கு மத்திய தலைமை எங்களுக்கு என்று வழிமுறைகளை கொடுப்பார்கள், அதன்படி நாங்கள் நடப்போம்.
மாநில தலைவர் மீண்டும் நீங்க வர வாய்ப்பு இருக்கா?
அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை, அவ்வளவுதான்.
மாநில தலைவர் போட்டியில் நான் இல்லை அப்படின்ட்டு annamalai காலையில தெரிவிச்சிருக்காரு.
அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை, அவ்வளவுதான்.